எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து மங்களகரமாய் நடத்தும்படிக்கு உங்களையும் என்னையும் பலப்படுத்த கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது லேவியராகமம் 18வது அதிகாரம் 5வது வசனம் அழகாய் சொல்லுகிறது. கடைசி வரி சொல்லுகிறது, அவைகளால் பிழைப்பான் நான் கர்த்தர். அவைகளால் பிழைப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு பிழைப்பு உண்டாகும். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு வேலைக்கு போனாதாயா என்னுடைய பிழைப்பே இருக்கிறது என்று சொல்லி ஓயாமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நான் இந்த இடத்தில் போய் இவரை சந்தித்தாதான் என்னுடைய பிழைப்பு, என்னுடைய குடும்பம் ஓடும் என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருப்பார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பிழைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை பிழைக்க இந்த இடம் போதுமான இடமா இல்லாமல் இருக்கலாம், இந்த வேலை சரியான வேலையாக இல்லாமல் இருக்கலாம், உடைய குடும்பத்தை நகர்த்தி செல்வதற்கு ஏற்ற வருமானம் இல்லாத இடமா இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பிழைத்திருப்பீர்கள், நீங்கள் பிழைத்து வாழ்ந்திருப்பீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒருவேளை கொஞ்சம் வருமானம் தான் பிரதர் எனக்கு வருது, இந்த வருமானத்தை வைத்து நான் சந்திக்கிற ஒவ்வொரு தேவைகளும் மிக பெரியதாக இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்சம் வருமானத்தை ஆசீர்வதித்து உன்னை பிழைக்கச் செய்வார். நான் செய்கிற வேலை, நான் படிப்புக்கு ஏற்ற வேலை நான் செய்யவே இல்லை பிரதர், எனவே ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி இவரை நீங்கள் யோசிக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ இருக்கிற அதே இடத்தில் கர்த்தர் உனக்கு பிழைப்பு உண்டாக உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். எல்லா வேலையை யோசிப்போம், நான் செய்கிற ஊழியங்களை யோசிப்போம், மற்ற காரியங்களை யோசிப்போம், உலகத்தின் காரியங்களை யோசிப்போம். நமக்கு உண்மையாகவே பிழைப்பு எங்கே இருக்கிறது? நம் வாழ்க்கையின் செழிப்பு எங்கே இருக்கிறது? நம் வாழ்க்கையின் மேன்மை எங்கே இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது என்று பார்ப்போமே. ஆனால் அதே வசனம் சொல்லுகிறது, என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கை கொள்ள கடவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கை கொள்வீர்களானால், அவைகளின்படி செய்வீர்களானால், நான் நன்றாய் கவனிங்கள், நீங்கள் பிழைத்திருப்பீர்கள். கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? உங்களை மேன்மைப்படுத்துவதும் உங்களை ஆசீர்வதிப்பதும் கர்த்தருக்கு ஈஸியான ஒரு காரியம். ஆனால் கர்த்தர் விரும்புகிற காரியம் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய வார்த்தையின்படியும் நீங்களும் நான் நடக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களை மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்தி வாழ வைப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். இப்படி பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கரத்திலே கொடுத்து ஆசீர்வதியும். எல்லா தடைகளும் நீங்கட்டும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லப்பா. என் தேவனில் அற்புதங்களை செய்யும், கிருபை சூழ்ந்திருக்கட்டும், பிழைக்கச் செய்யும். வருமானத்தில் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. ஒரு குடும்பத்திலும் அநியாய செலவுகள் வரவே கூடாது சுவாமி. பலப்படுத்தி நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.